எல்லாம் வல்ல மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய எம்பெருமானுடைய பெரும் கருணையினாலே வேதநாயகி உடனுறை நஞ்சுண்டேச பெருமானுடைய வற்றாத பெரும் கருணையினாலே இன்றைய தினம் 45வது வாரம் சோமவார வழிபாடு இறைவனுடைய திருவருளினாலே நடைபெறுகிறது. இன்றைய சோமவார வழிபாட்டிலே தொடர்ந்து திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த சீர்காழியிலே 69 பதிகங்கள் விண்ணப்பம் செய்திருக்கிறார். அது நமக்கு இன்றைய காலகட்டத்திலே கிடைக்கப்பட்ட பதிகங்களாகும். இந்த பதிகங்களை நாம் தொடர்ந்து இந்த சோமவார வழிபாட்டிலே இறைவனுடைய திருவடிக்கு விண்ணப்பம் செய்து வருகின்றோம். சீர்காழியினுடைய 12 பெயர்கள், அந்த 12 பெயர்களிலே 12வது பெயராக விளங்கக்கூடிய திருக்கழுமலம் என்று சொல்லக்கூடிய தலத்திலே எழுந்தருளிருக்கக்கூடிய பெருமானை திருஞான சம்பந்த பெருமான் சாதாரி பண்ணிலே தொடர்ந்து விண்ணப்பம் செய்து வருகிறார். அந்த பதிகத்தினை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்வோம்.